பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை ஒன்பது. வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க, எங்களை திடப்படுத்த, எங்களுக்குள் உற்சாகத்தின் ஆவியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையையும் நீர் எங்களுக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியின் கனிகளினால் நிரப்பி கண் பரிசுத்த ஆவியானுடைய கொடைகளை எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கெல்லாம் பரிசுத்தம் இருக்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடுகள் உண்டு என்பதை அறிந்து பரிசுத்த ஆவியானவர் தரக்கூடிய அந்த ஆற்றலோடு நாங்கள் இணைந்து செயலாற்றக்கூடிய அந்த வல்லமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எதையும் இழந்து போய்விடக் கூடாது. இந்த உலகத்திலே என் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது. என் ஆண்டவர் தான் எனக்கு பக்க பலன் என்பதை அறிந்து கொண்டு என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்கவும் என் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து வழிநடத்துவதை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தவறாமல் நாங்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து ஆண்டவரே நிறைவான மன நிறைவோடு வாழ எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்க வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா பாட்டிகளுக்காகவும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து நான் குற்றம் செய்திருக்கின்றேன், நான் வேதனையுற்ற மனிதனாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இந்த நேரத்திலே கைவிடப்பட்டவனாக கைவிடப்பட்டவளாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றேன், என்னுடைய நண்பர்களினால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றேன், எதனால் பாவத்தில் வீழ்ந்து அந்த பாவத்தில் இருந்து வெளியே வர முடியாதபடி தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றேன், எப்படி வாழ என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றேன், ஆண்டவரே எனக்கு ஒரு மீட்பு கிடைக்காதா, எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்காதா, பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்காதா என்று சொல்லி உம்மை தேடி வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதே போல் தகப்பனே, தான் என்கின்ற அகந்தையோடும் நான் படித்து இருக்கின்றேன், பதவியில் இருக்கின்றேன், பட்டம் இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, அறிவாற்றல் இருக்கின்றது, பெரிய இடத்தில் இருக்கின்றேன், அதிகமாக சம்பாத்தியம் செய்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி தான் என்கின்ற அகந்தையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறவர்களையும் ஆண்டவரே, மொபைலின் வழியாக போனோகிராபிக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே, குடி வெறிக்கும் புகையிலை பழக்கங்களுக்கும் அடிமையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இவர்கள் அனைவருமே என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டாராம், இந்த பாவம் என்கின்ற அடிமைத்தனத்தில் இருந்து எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாராம், நான் இப்பொழுது விடுதலை அடைந்தால் என் ஆண்டவரை பின்பற்றக்கூடிய ஒரு சகோதரனாக சகோதரியாக இருப்பேனே, என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதுமே, இதுவரை உலகத்திற்கு பின்பாக நடந்து உலக மாயைக்குள் சிக்கி பாவத்தில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கிறேனே, பாவம் என்ன என்னை மீறி சென்று விட்டதே, எல்லாவித அடிமை பழக்க வழக்கங்களில் இருந்து எனக்கு விடுதலை வேண்டுமே என்றே சொல்லி உமது கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி யார் யாரெல்லாம் மனம் உடைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்கள் செய்த பாவங்களையும் யாருக்கு எதிராக செய்த பாவங்களையும் மற்றவர்களை பாவத்தில் வழிநடத்திய செயல்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம், மாசு மறுவற்ற ரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்பட்டு அவர்களுக்குள் இருக்கக்கூடிய காயங்களை ஆற்றி ஆண்டவரே அவர்கள் குணம் அடைந்து உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இந்த நேரத்திலே உருமாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் தன்னுடைய தவறை உணர்ந்து உம்மிடம் வருகிறார்களோ அவர்களை நீர் மீட்கின்றீர், அவர்களுக்கு வல்லமையும் பலத்தையும் கொடுக்கின்றீர், ஆற்றலை கொடுக்கின்றீர், அவர்கள் இந்த உலகத்தில் எழுந்து ஜொலிக்கக்கூடிய பலத்தை கொடுக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய தேவைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. சில பேர் திருமண பிரச்சனையில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனக்கு வயது முதிர்ப்பின் காரணமாக திருமணம் நடக்குமா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, கடன் வாங்கிவிட்டேனே, இந்த கடனை என்னால் கட்ட முடியவில்லையே, பேங்கில் இருந்து எனக்கு நோட்டீஸ் வந்து விட்டதே, வேலை செய்த இடத்திலும் எனக்கு வேலை ஒழுங்காக இல்லையே, நான் இதை எப்படி கட்டப் போகின்றேன் என்கின்ற மன நெருக்கத்தோடும் நெருடலோடும் தேடி வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, இந்த நேரத்திலும் கூட என்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே, வேலை செய்த இடத்திலே தகுந்த ஊதியம் இல்லையே, என்னுடைய பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டுமே, என் பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுக்க வேண்டுமே, அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்களை செய்து மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டுமே என்று பரிதபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, சுய நலம் இல்லாமல் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து நீர் பெருக பண்ணுவீராக. கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக. திருமண தடைகளை அப்புறப்படுத்திடுவீராக. தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பீராக. வேலை செய்த இடத்திலே அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் என் ஆண்டவருடைய பிரசன்னம் விளங்கும்படியாக உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தகப்பனே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே விபத்திலே சிக்கி தன்னுடைய உடல் உறுப்புகளை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, போர் முனையிலே தன்னுடைய குடும்பத்தை இழந்து சகோதர சகோதரிகளையும் உறவுகளையும் இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான இயற்கை சீற்றங்களினால் ஆண்டவரே, அடிக்கடி நடக்கக்கூடிய கொடுமையான காரியங்களினால் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்திப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க கடந்து வருவீராக. வல்லமையும் பலனும் கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்காக தயார்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தகப்பன் செய்த பாவத்தினாலும் சாபத்தினாலும் ஹெச் I V AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இதயம் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடித்து குடித்து கல்லீரல் வெந்து போய் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். உமது கல்வாரி ரத்தம் ஒரு சொட்டு அவர்கள் மீது ஊற்றப்பட்டு அவர்கள் குணமடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நிறைவான சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.